தணிக்கை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, வெளிப்படைத்தன்மை இல்லை தமிழ்நாட்டில் TASMAC கொள்முதல் சம்பந்தமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது
CAG அண்ணா இன்னும் அந்த ரிப்போர்ட் பப்ளிக் பண்ணலையா? இல்லைண்ணா பப்ளிக் பண்ணிட்டாங்களா? சரி, ஓகே. குறிப்பாக நம்முடைய மத்திய அரசு இண்டிபெண்டாக இயங்கக்கூடிய CAG, comptroller and auditor general அவர்கள் அனைத்திடத்திலும் கூட ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய நிறுவனத்தை கூட அவங்க ஆய்வு செய்து, குறிப்பாக பினான்சியல் டிரான்ஸ்பரன்சி, இன்டெகிரிட்டி, அந்த நிறுவனம் எப்படி இயங்குது, அதனுடைய வெளிப்படைத்தன்மை எப்படி, அதுல அக்கவுண்டிங் சிஸ்டம்ஸ் எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்கு, அதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அக்கவுண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறது CAG நிறுவனம் எப்பொழுதுமே தணிக்கை செய்வாங்க. குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய TASMAC நிறுவனத்தை பொறுத்தவரை CAG அதே போன்ற தணிக்கை செய்து, நான் என்ன ரிப்போர்ட்டை படிக்கலீங்கன்னா நான் மேற்பார்வை மட்டும்தான் பார்த்தேன். அவங்க மேலோட்டமாக சொல்லியிருப்பது எனக்கு தெரிந்தவரை இந்த மாதிரி இதில் வந்து அக்கவுண்டிங் டிரான்ஸ்பரன்சி இல்லை என்று. குறிப்பாக TASMACக்கு வரக்கூடிய வருவாய், வருமானம், அவங்க காட்டக்கூடிய கணக்கு வெளிப்படைத்தன்மையாக இல்லை என்பது சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் உதாரணங்கன்னா, TASMAC நிறுவனத்தினுடைய ஆனுவல் ரிப்போர்ட் அதை யாராச்சும் போய் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தொலாவணும். எந்த நிறுவனம் எவ்வளவு சப்ளை பண்றாங்க, TASMAC வந்து யாருகிட்ட இருந்து கொள்முதல் பண்றாங்க, ஏன்னா எல்லாமே மறைச்சிருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்க தேடினீங்கன்னா தான் TASMACனுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். காரணம், தமிழக அரசை பொறுத்தவரை, TASMACஐ பொறுத்தவரை அங்கே இருக்கக்கூடிய பல விஷயங்களை மறைக்க வேண்டும் என்பதற்காக உங்களை போன்ற என்னை போன்ற சாதாரண குடிமகன் ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டை எடுக்கிறதே எங்க கஷ்டம். அதனால CAG இது போன்ற அறிக்கை கொடுத்திருப்பது ஆச்சரியம் இல்லை, அது எக்ஸ்பெக்டட் தான். இன்னும் அந்த அறிக்கையை தெளிவாக நாங்கள் பார்க்கவில்லை, பார்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. நாளை அடுத்து நடக்கக்கூடிய பிரஸ் மீட் அதை பத்தி டீட்டெயிலாக பேசுறோம்.